வணக்கம். நம்ம அடித்தளம்ன்ற ஒரு குடும்ப செட்டப்பை வந்து ஒரு தொடராக இதில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு நாட்டினுடைய ஒரு பிரஜைகளினுடைய ஒரு மக்களுடைய ஒரு நல்ல எதிர்காலமே ஒரு நல்ல குடும்பத்தில் தான் அமைந்திருக்கு அப்படின்றது நம்ம பாரத தேசத்தினுடைய ஒரு அடிப்படையான ஒரு உண்மை. ஏன்னா பல நாடுகளில் வந்து இந்த செட்டப் வந்து அவ்வளோ நம்ம நாட்டில் இருக்கிற மாதிரி அந்த செட்டப் வந்து அந்த நாட்டிலெல்லாம் நாட்டில் கிடையாது. அப்போது இந்த செட்டப்பை வந்து சமீப காலமாக இதில் ஏற்படக்கூடிய ஒரு விரிசல்கள், ஒரு பிளவு, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சீரழிவு, இதெல்லாம் இந்த டெய்லி நியூஸில் பார்க்கும்பொழுது ஒரு பெரிய ஒரு ஆபத்தை நோக்கி போயிட்டுருக்கோமோ அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்குது. அப்போது குடும்பம்னா என்னென்னா ஒரு விட்டு கொடுத்தல், மனைவிக்காக கணவனும் கணவனுக்காக மனைவியும் அவங்களுடைய எண்ணத்தை புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையோடு போகிறது தான் ஒரு நல்ல குடும்பத்தினுடைய ஒரு அடிப்படையாக இருக்க முடியும். அந்த குடும்பத்தினுடைய ஒரு எதிர்காலத்தை வைத்து தான் அதுக்கு அங்கேருந்து வரக்கூடிய சந்ததிகள் அப்பா அம்மா கொடுக்கக்கூடிய ஒரு படிப்பினை, ஒரு கருத்து, ஒரு கல்வி, இதெல்லாம் வந்து இந்த ஒரு வழி வழியாக வந்து அவங்கள காப்பாற்றக்கூடிய ஒரு செட்டப்பை கொண்டு வரோம் அப்படின்றது ஒரு ஒரு உணர்வுபூர்வமான உளப்பூர்வமான ஒரு உண்மை. ஆனால் தற்காலத்தில் வந்து ஏற்படக்கூடிய இந்த செய்திகளெல்லாம் பார்க்கும்போது ஒரு பெரிய ஒரு கசப்பான ஒரு இதுதான் ஏற்படுது. அப்போது அந்த காலத்தில் ஒரு எழுபது வயசு எண்பது வயசு வரைக்கும் கணவனோ மனைவியோ ஒரு பிரிவு இல்லாமல் இருக்கும். அவங்களுக்குள்ள ஒரு சண்டைகள் இருக்கும், ஒரு சச்சரவுகள் இருக்கும். இருந்தாலும் அந்த விட்டு கொடுத்தல் அப்படின்ற ஒரு சகிப்புத்தன்மைன்றதுனால தான் ஒரு அறுபது அறுபதாவது கல்யாண விழா, எழுபதாவது கல்யாண விழான்னா கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்வு. அந்த சப்தபதின்ற மந்திரத்தில் வந்து கணவனுக்கு முதல் தோழி மனைவி, மனைவிக்கு முதல் தோழன் கணவன் அப்படின்றது தான் அந்த மந்திரத்தினுடைய ஒரு அடிப்படை. எவ்வளவோ உறவுகள் இருந்தாலும் ஒரு நல்ல தோழியாக நான் உனக்கு இருப்பேன், அதே மாதிரி ஒரு நல்ல தோழனாக உனக்கு இருப்பேன், உன்னுடைய எண்ணங்களுக்கு உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுத்து நான் இருப்பேன்றது தான் அந்த மந்திரத்தினுடைய ஒரு தாத்பரியம். இப்போது இதை பேஸ் பண்ணி நீங்கள் இன்னொரு ஒரு சீரியலை, அதாவது இன்னொரு ஒரு உண்மையான ஒரு நிகழ்வை இதில் பார்க்க போகிறீங்க. அதை பாருங்கள். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, முறையொன்றும் இல்லை கோவிந்தா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாய்.